வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கேட்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் எவர் சில்வர் பாத்திரங்கள் மற்றும் அலுமினிய பாத்திரங்கள் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கோரவும். திரு தண்டபாணி, எவர் சில்வர் அலுமினியம் பாத்திரங்கள் தயாரிப்பாளர், அனுப்பர்பாளையம், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் எவர் சில்வர் பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் அனுப்பர்பாளையம் பகுதியில் எவர் சில்வர் பாத்திரங்களும் அலுமினிய பாத்திரங்களும் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் எவர் சில்வர் பாத்திரங்கள் மற்றும் அலுமினிய பாத்திரங்கள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. எவர் சில்வர் பாத்திரங்களும் அலுமினிய பாத்திரங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் Malaysia, Singapore, America, Australia, German, France, Italy, Switzerland ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் எவர் சில்வர் பாத்திரங்கள் மற்றும் அலுமினிய பாத்திரங்களை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளி வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி